வணக்கம், நான் உங்கள் கௌசி. கண்ணகி வழிபாடு பார்வையும் பதிவும் என்ற பிகோ வெள்ளவூர் கோபால் அவர்களுடைய நூலில் இருந்து கண்ணகி பற்றிய பார்வையை நாம் ஒவ்வொரு காணொளியாக பார்த்து கொண்டு வருகின்றோம். இப்போது தேக்கடி மங்களதேவி என்று சொல்லப்படுகின்ற சேர நாட்டில் வழங்கப்படுகின்ற இந்த கண்ணகி அம்மனை பற்றி நாங்கள் பார்ப்போம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். தேக்கடியை அண்மித்ததாக சேரத்தின் பாரம்பரிய கட்டிடக்கலைக்கு கட்டியம் கூறுமா போல அழகும் பொலிவும் மிக்கதாக விளங்கும் மங்கள தேவி ஆலயம் இன்னும் ஓர் புகழ்பெற்ற கண்ணகி ஆலயமாகும். இந்த ஆலயத்தில் சித்திரை பூர்ணிமாவில், அதாவது சித்ரா பௌர்ணமியில் பெருவிழா எடுக்கப்படுகின்றது. இது கண்ணகி கோட்டத்தின் சிறப்பு வழிபாட்டினை மையப்படுத்தியதாக அமையும். நெடுவேல் குன்றத்தின் கோவில் கொண்ட கண்ணகி அம்மனை ஒவ்வொரு வருடமும் தொடர்ந்து கால்நடையாக சென்று தரிசிக்க முடியாமல் போன ஒரு வயோதிப பெண்மணிக்காக கண்ணகி அம்மன் காட்சி கொடுத்த குன்றாக இது கருதப்படுகின்றது. அக்காலகட்டத்தே அங்கு கட்டப்பட்ட மிக பழமை வாய்ந்த கோவிலும் அழிபாடுற்று கிடப்பதை இங்கு அவதானிக்க முடியும். இதன் சுவரிலே தமிழ் கல்வெட்டையும் காண முடியும். அடுத்தது வடக்கநடை பகவதி. இதுவும் ஒரு கண்ணகி கோயில்தான். கொல்லம் மாவட்டத்தின் வடக்கநடையில் உள்ள 1800 ஆண்டு பழமை மிக்க கண்ணகி ஆலயம் கடல் சீற்றத்தால் அழியுண்டதாக கூறப்படுகின்றது. தற்போது அதன் முன்னால் சிறிய ஆலயம் ஒன்று பகவதி ஆலயம் என்ற பெயரில் சிறிது காலத்திற்கு முன்னால் கட்டப்பட்டுள்ளது. பழைய ஆலயத்தின் கண்ணகி சிலையானது கண்ணகி பிறந்த இடமான காவிரிப்பூம்பட்டணத்திலிருந்து எடுத்து வரப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறுவர். கடல் சீற்றத்தால் காவிரிப்பூம்பட்டினம் அள்ளுண்டு அழியுண்ட போது கொல்லம் வடக்கநடை கண்ணகி ஆலயமும் அழியுண்டதாகவும் அங்கிருந்து அழகிய மூல விக்கிரத்தையும் கடல் அள்ளி சென்று விட்டதாகவும் கூறுவர். பின்னர் இவ்விக்கிரகம் காவிரிப்பூம்பட்டணத்தில் கண்டெடுக்கப்பட்டு அங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டதாகவும் வாய்மொழி தகவல்கள் தெரிவிக்கின்றன. வைகாசி மாதத்தின் தொடக்கே தோற்றம் பாட்டு உற்சவம் என்னும் பெயரிலே 10 நாட்கள் விழா இந்த ஆலயத்தில் இடம்பெறுகின்றது. உற்சவ காலத்தில் சிலப்பதிகாரம் கூறும் கண்ணகி கதை இங்கு சொல்லப்படுவது மிக முக்கிய அம்சமாகும். இவ்வாலயம் தொடர்பில் தொடரான ஆய்வுகள் இடம்பெற்றுள்ளமை தெரிகின்றது. காவிரி பூம்பட்டினத்தில் கண்டெடுக்கப்பட்ட கண்ணகி விக்கிரகம் இங்கு மீள கொணர்ந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டதா அல்லது சோழவேந்தன் பெரும் கிள்ளியால் உறையூரில் கட்டப்பட்ட கண்ணகி கோவிலில் அவ்விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டதா என்பதிலும் ஆய்வாளர்களின் கவனம் திரும்பியுள்ளமை அவதானிப்புக்குள்ளாகியுள்ளன.
செங்கன்னூர் பகவதி. ஆலப்புழா மாவட்டம் செங்கன்னூரில் உள்ள பகவதி கோவிலின் வழிபாட்டு முறைகள் அனைத்தும் கண்ணகி வழிபாட்டினையே மையப்படுத்துவதாகும். மதுரையை எரித்த பின் சேர நாட்டை நோக்கி வந்த கண்ணகி கோவலனுடன் விமானத்தில் ஏறி வானுலகம் செல்வதற்கு முன்னதாக செங்குன்னு என்று அழைக்கப்பட்ட இந்த இடத்தில் ஒரு மரத்தடியில் நின்றதாகவும் அதனால் அந்த இடத்தில் கண்ணகிக்கு வழிபாடு இயற்றியதாகவும் கூறப்படுகின்றது. செங்குன்னுவே இன்று செங்கனூர் என அழைக்கப்படுகின்றது. சிலப்பதிகாரம் குறிப்பிடும் செங்குன்றமே செங்குன்னூர் என கருதுவாரும் உளர். எனினும் சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு கொடுங்கலூரில் கோவில் அமைத்த போது அவனது கட்டளைப்படி அவனது ஆட்சி பிரதிநிதிகள் சேரநாடு எங்கும் பரவலாக கண்ணகிக்கு கோயில் அமைத்ததாக வரலாறு உண்டு. கொடுங்கலூர் ஆலயத்தில் இடம்பெற்ற கண்ணகி தொடர்பான அனைத்து விழாக்களும் இங்கேயும் இடம்பெறுவதை காண முடியும். அடுத்ததாக சோட்டானிக்கரை பகவதி. ஏர்ணாகுளம் மாவட்டம் சோட்டானிக்கரை பகவதி ஆலயம் பண்டைய பெருமைமிக்க கண்ணகி ஆலயமாகும். இங்குள்ள அம்மன் லக்குமியாகவும் சரஸ்வதியாகவும் துர்காவாகவும் வழிபடப்படுவதை அவதானிக்க முடியும். கிறிஸ்துக்கு பின் 13ஆம் நூற்றாண்டில் கர்நாடகாவில் இருந்து வந்த நம்பூதிரி பிராமணர்களும் தெலுங்கானாவில் இருந்து வந்த தெலுங்கு பிராமணர்களும் கண்ணகி அம்மன் வெவ்வேறு சக்திகளின் வடிவங்களில் மாற வழி அமைத்ததாக இந்த ஆலயம் தொடர்பான ஆய்வுகளில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் உள்ள சிறப்பம்சம் யாதெனில், இங்கு காட்சி தரும் அம்மனின் ஒரு கையில் சிலம்பும் மறுகையில் வாளும் இருப்பதே. பாலக்காடு கண்ணகி நகர் மூத்தாந்தரை கண்ணகி கோவில் கொண்டுள்ள இவ்விடமானது கண்ணகி நகர் என இன்றும் அழைக்கப்படுவது இதன் உண்மைத்தன்மைக்கு சான்றாக அமையும். இது இன்றைய கேரள மாநிலத்தில் கண்ணகி வழிபாட்டினை முழுமையாக வெளிப்படுத்தும் ஒரே ஆலயம் என்ற சிறப்பினுக்கும் உரியது. இந்த ஆலயத்தை சூழவர மூத்தான் எனப்படும் வணிகர் சமூகத்தினரே வாழுகின்றனர். கண்ணகியின் செட்டி சமூகத்தினரான இவர்கள் கண்ணகியின் வரலாற்று காலத்தே தமிழ்நாட்டிலிருந்து வந்தவர்களாக கூறப்படுகின்றது. இதில் குறிப்பிடத்தக்க அம்சம் யாதெனில், இங்கு ஒரே வளாகத்தில் அமைந்துள்ள கண்ணகி மற்றும் விசாலாட்சி சமேத சிவ ஆலயங்களை பொறுத்த மட்டிலே கண்ணகி ஆலயத்தில் கேரள சம்பிரதாயத்தை கொண்ட பூசகர் பூசை முறைகளை நம்பூதிரிகள் எனப்படும் கேரள பிராமணர்களும் சிவ ஆலயத்தில் தமிழ் மொழியிலான பூசை முறைகளை தமிழ் அர்ச்சகர்களும் மேற்கொள்வதாகும்.
இங்கு வரும் மூத்தான் சமூக பக்தர்கள் இருவேறுபட்ட கலாசார முறையில் அமைந்த பூசைகளை கண்டு மகிழவே செய்கின்றனர். தங்களை தமிழராக அடையாளப்படுத்திக் கொண்டு ஏனைய பாலக்காட்டு தமிழரைப் போல மலையாள மொழியினையே இம்மக்கள் பேசுகின்றனர். இதில் இன்னும் ஒரு சிறப்பாக அமைவது இங்குள்ள அழகிய ஆலயத்தின் கட்டிட அமைப்பு. கேரளத்தினதும் தமிழகத்தினதும் கட்டிட கலை அம்சங்களை இங்கே நம்மால் அவதானிக்க முடியும். அதிகாலை வேளையில் இவ்வாலயத்தில் ஒலிக்கும் சங்கு மற்றும் உடுக்கு சத்தத்தை கொண்டே இந்த ஆலயத்தை சூழவர வாழும் மக்கள் துயில் எழும்புவர். கைதர் அலியின் மகனான திப்பு சுல்தானின் ஆட்சி காலத்தே இந்த ஆலயம் அழிக்கப்படவிருந்த சூழலில் பக்தர்கள் ஒன்று கூடி அம்மனின் சிலையை பிறிதோர் இடத்தில் மறைத்து வைத்து காப்பாற்றியதாகவும் பின்னர் அங்கே கோவில் அமைத்து வழிபாட்டு இயற்றியதாகவும் கூறப்படுகின்றது. கண்ணகி சிலையிலிருந்து பீடமானது வடக்கந்தரை பகவதி ஆலயத்திலும் சிலையின் மேல் விதானம் அதாவது குடை பிறையிரி அண்மையில் உள்ள கண்ணுக்கொட்டு பகவதி ஆலயத்திலும் வைத்து பூசிக்கப்படுகின்றது. இதில் ஒரு சிறப்பம்சமாக மலையாள மேட மாதத்தின் அதாவது சித்திரை மாதத்தின் ஆராட்டு விழாவில் இங்கு இடம்பெறும் அன்னதானம் மிக பிரசித்தி பெற்றதாகும். ஆயிரக்கணக்கில் மக்கள் பங்கேற்கும் இந்த வைபவத்திற்கு பாலக்காட்டில் உள்ள அனைத்து வர்த்தகர்களும் உதவி புரிகின்றார்கள். அடுத்ததாக ஸ்ரீ கச்சான்குளம் திருப்புரைக்கல் பகவதி எனப்படும் கண்ணகி கோயில் பற்றி நாம் இப்போது பார்ப்போம். இன்று ஸ்ரீ கச்சான்குளம் திருப்புரைக்கல் பகவதி என்னும் பெயரோடு பாலக்காடு நகரச் சூழலில் அமைந்துள்ள கண்ணகி ஆலயமானது பழம் பெருமைக்குரியதோடு வரலாற்று ரீதியாக கண்ணகியின் புகழ் பேசும் முக்கிய ஆலயமாகும். மதுரையை எரியூட்டிய பின்னர் கண்ணகி அங்கு வந்ததாக கூறப்படுகின்றது. மூத்தான் சமூகத்தினர் என அழைக்கப்படும் கண்ணகியின் உறவினரான வணிக சமூகத்தினர் கண்ணகியுடன் வந்து இங்கு நடும்பதி மன்னம் என்னுமிடத்தில் குடியமர்ந்ததாக அதன் வரலாறு தொடரும். பாலக்காடு கோட்டையை தனது கட்டுப்பாட்டுக்குள் கைதர் அலி கொண்டு வந்த பின்னர் அவனது மகனான திப்பு சுல்தான் இவ்வாலயத்தை அழித்து கொள்ளையிட்ட போது கண்ணகி அம்மனின் அடியார்கள் அம்மனின் முழு வடிவில் அமைந்த திருவுருவச் சிலையை தங்களுடன் எடுத்துச் சென்று மூத்தாந்தரையில் வைத்து வழிபாடு இயற்றியதாகவும் ஆய்வுகளில் குறிப்பிடப்படுகின்றது. பாலக்காடு வடக்கன்தரை பகவதி என்று சொல்லப்படுகின்ற கண்ணகி ஆலயத்தை பார்ப்போம். பாலக்காடு வடக்கந்தரையில் உள்ள பகவதி ஆலயம் இன்னுமோர் முக்கியத்துவம் பெறும் பண்டைய கண்ணகி ஆலயமாகும். 3 வருடத்துக்கு ஒரு தடவை வடக்கந்தர விழா எனும் பெயரில் இங்கு இடம்பெறும் கண்ணகி விழா பிரதேச புகழுக்குரியது. உச்ச பூசை என்னும் பெயரில் செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் இங்கு இடம்பெறும் கூட்டு பாயாச வழிபாட்டில் ஆயிரக்கணக்கான மக்கள் குழுமுகின்றனர். இதில் வழங்கப்படும் பாயாச பிரசாதம் மிக உருசியானதாகும். கொடுவாயூரில் உள்ள 3 கண்ணகி ஆலயங்கள்.
பாலக்காடு மாவட்டம் கொடுவையூர், அதாவது குடவையூர் பகுதியிலே ஒன்றையொன்று அண்மித்ததாக ஆத்திரமரச்சோடு, குன்னம்புறம் மற்றும் வேப்பின்சோடு ஆகிய இடங்களில் புகழ்பெற்ற 3 கண்ணகி ஆலயங்கள் பகவதி ஆலயங்கள் என்ற பெயரில் நம்மால் அவதானிக்க முடியும். இவற்றின் வரலாறு கண்ணகியை மையப்படுத்தியதாகவே அமைந்துள்ளது. இந்த ஆலயங்களில் ஆடப்படும் கன்னியர் காளி மற்றும் தலைப்பொலி போன்ற கிராமிய நடனங்கள் மிக புகழ்வாய்ந்தவை. மதுரையில் பாண்டியன் அரண்மனையில் நிகழ்ந்த துயர சம்பவங்களை தொடர்ந்து கண்ணகி பித்து பிடித்தவள் போல் சென்றபோது அவளை பின்தொடர்ந்து சென்ற பெண்கள் இவற்றை பாடி ஆடியதாக இது பற்றி கூறுவர். குடவையூர் பகுதியில் மேலும் கண்ணகி கோவில் ஒடுவான் பாறை என்னும் இடத்தில் அண்மை காலத்தில் அமைக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து நெடும்பதி மன்னம் கண்ணகி. பாலக்காட்டில் அமைந்துள்ளது. முஸ்லிம் ஆட்சியாளரான ஹைதர் அலியின் மகன் திப்பு சுல்தானின் படையெடுப்பின் போது தகர்க்கப்பட்டதுமான நெடும்பதி மன்னம் கண்ணகி ஆலயமும் வளியங்காடி கண்ணகி ஆலயமும் இன்று மூத்தாந்தரையில் மிக அழகாக மீளமைக்கப்பட்டவையாகும். பாண்டி நாட்டை விட்டு சென்ற பின் கண்ணகி பிற்பட்ட சில நாட்கள் இங்கு தங்கியதாக இவற்றிற்கு வரலாறு கூறுவர். எனினும் மறுபுறத்தே கண்ணகி மதுரையை எரித்த பின் 14ஆம் நாள் விண்ணேற்று மலையிலிருந்து கோவலனுடன் சென்று விட்டதாகவும் அதன்பின் கோவலனின் தந்தையும் கண்ணகியின் பெற்றோரும் மாதவியின் மகள் மணிமேகலையும் காவிரிப்பூம்பட்டணத்திலிருந்து கடல் வழி வந்து வஞ்சியில் தங்கியதாகவும் மேலும் இதன் வரலாறு பேசப்படுவது நம் கவனத்தை ஈர்ப்பதாகும். அடுத்து ஒரிப்புறத்து தேவி ஆலயம். பதினம்திட்டா மாவட்டத்தின் தட்டையில் ஒரிப்புறத்து தேவி ஆலயத்தில் இடம்பெறும் நிகழ்வுகள் முற்றுமுழுதாக கொடுங்கலூர் ஆலயத்தை நினைவுறுத்துவதாக அமையும். மலையாள மீன மாதத்தின் பரணியில் தொடங்கும் இதன் வருடாந்த முக்கிய விழாவானது திருவாதிரையில் 5 நாள் விழாவாக நிறைவுறுகின்றது. இறுதி நாளில் கண்ணகி மதுரையை எரியூட்டியதை நினைவுறுத்தும் தன்மையில் ஆலய வீதியில் பெரியதளவாக தீமூட்டி விளக்குகளை ஏந்திய வண்ணம் பக்தர்கள் ஊர்வலமாக செல்வார்கள். முக்குளக்கல் சீர்வக்காவு பகவதி. திருவாளத்தூர் முக்குளக்கல் என்னுமிடத்தில் கோவில் கொண்டிருக்கும் சீர்வக்காவு கண்ணகி ஆலயம் அங்குள்ள பொற்றொழிலாள சமூகத்திற்குரிய பாரம்பரியம் மிக்க ஆலயமாக விளங்கி வந்துள்ளது. இவ்வாலயம் பஞ்சலோகத்திலான அம்பாளை மூலவராக கொண்டு வடதிசை நோக்கியவாறு அமைந்துள்ளது. மதுரையை எரித்த பின் கண்ணகி கன்னியாகுமரியை கடந்து கொடுங்கனூர் செல்லும் வழியில் இந்த இடத்தை தரித்துச் சென்றதாகவும் அதன்பின் இங்கு வழிபாடு இயற்றியதாகவும் கூறப்படுகின்றது.
தொடக்கத்தே ஆயிலியம் திருநாள் மன்னரால் இவ்வாலயம் அமைக்கப்பட்டதாகவும் சுவாதி மீனத்தில் இடம்பெறும் உற்சவத்தின் போது ஒரு நீண்ட காலம் அரண்மனையிலிருந்து பட்டு பணம் அனுப்பப்பட்டதாகவும் இதன் வரலாற்றில் குறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஆலயம் பகவதி பெயரை கொண்டிருப்பினும் கோவலன் கொலையுண்ட பின்னர் தங்களது சமூகத்துக்கு தொடராக துன்பம் ஏற்பட்டதாகவும் அதை போக்க அம்மக்கள் இங்கு பத்தினிக்கு வழிபாடு செய்ததாகவும் அதன் பின்னர் கண்ணகி தெய்வம் எல்லா நலத்தினையும் தங்களுக்கு அளித்து காத்து வருவதாகவும் இதன் வரலாறு மேலும் குறிப்பிடுகின்றது. தென்கண்டம் மங்கர் மங்களதேவி. கிறிஸ்துக்கு பின் 2ஆம் நூற்றாண்டு முதலாக அறிமுகமான கண்ணகி வழிபாடானது பண்டைய சேர நாட்டுடன் இணைந்தும் அதனை அண்டியும் இருந்த பல்வேறு இடங்களிலும் பரவி இருந்ததாக சொல்லப்பட்டாலும் அது குறித்த விரிவான ஆய்வுகள் இதுவரை மேற்கொள்ளப்படவில்லை. எனினும் தென் கன்னட மாவட்டத்தின் மங்களூரின் கண்ணகி ஆலயம் சிலப்பதிகார காலத்துக்குரியதாக குறிப்பிடப்படுவதை பார்க்கின்றோம். செங்குட்டுவன் கண்ணகி கோட்டத்தை அமைத்த போது துளுவ நாட்டின் தலைநகரில் மங்களதேவியான கண்ணகிக்கு கோவில் அமைத்ததாகவும் அதன் காரணமாகவே அவ்விடம் மங்களூர் எனப்பட்டதாகவும் வரலாறு குறிப்பிடும். இவ்வாலயத்துள்ள அம்மன் ஒரு கையில் சிலம்பை ஏந்திருப்பது கவனத்திற்குரியதாகும். கொங்கு இன மக்களால் பேணப்படும் இவ்வாலயம் சக்தி ஆலயமாக மாறியிருப்பினும் சிலப்பதிகாரம் குறிப்பிடும் மங்கள மடந்தையை நினைவுபடுத்தவே செய்யும். கேரளத்தில் ஒரு நீண்ட காலம் பரவலாக தென்பட்ட கண்ணகி வழிபாடானது காலப்போக்கில் பகவதி வழிபாட்டோடு இணைப்புற்றதால் பல்வேறு மாற்றங்களுக்கு உள்ளானது. எனினும் இன்று ஆய்வாளர்களது அவதானிப்புக்கு உள்ளான 40க்கும் மேற்பட்ட கோவில்கள் அடிப்படையில் கண்ணகி வழிபாட்டுக்குரியனவாகவே இன்றும் திகழ்கின்றன. இவ்வழிபாட்டியலில் பல லட்சம் மக்கள் வழிபாடு நடத்துவதையும் அவதானிக்க முடிகின்றது. கோவலன் கொலையுண்ட போது கண்ணகி காளியாக மாறி நீதி கேட்கச் செல்கின்றாள். இந்நிகழ்வின் அடையாளத்தை அங்கு பல்வேறு இடங்களிலும் சாமியாடி செய்கின்ற சடங்குகள் வெளிப்படுத்துவதை அவதானிக்கலாம். ஒற்றை சிலம்பினை அணிந்து கொண்டு தலைமுடியை விரித்த வண்ணம் உடம்பில் குருதி வழிய வழிய சாமியாடி அருள்வாக்கு கூறுவது கண்ணகி தொன்மத்தின் தொடர்ச்சியாகவே பார்க்கப்படுகின்றது. தொடக்க காலத்தில் சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்காக நட்ட மாசதிக்கல் வழிபாட்டு சடங்குகள் இன்றும் நின்று நிலைக்கவே செய்கின்றது. சில தாய் தெய்வங்களுக்காக பாடப்படும் பாடல்களில் கண்ணகி வரலாறு புகுத்தப்பட்டிருப்பதை கவனத்தில் கொள்ள வேண்டியுள்ளது. இதில் முக்கியமாக அங்கு பாடப்படும் கண்ணகி தொடர்பான தோற்றம் பாட்டுகள் மற்றும் நெறிப்பாட்டுகள் கவனத்தில் கொள்ளப்பட்டவையாக இருக்கின்றன. நன்றி. அடுத்து வரும் காணொளியில் தமிழகத்தில் கண்ணகி வழிபாடு எவ்வாறு போற்றப்படுகின்றது என்பதை நாம் பார்ப்போம். இந்த காணொலியை நீங்கள் தொடர்ந்து பார்க்க வேண்டுமென்றால் இந்த யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினால் நேரடியாக ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை இந்த காணொளிகளை நீங்கள் கேட்டும் பார்த்தும் ரசிக்கலாம். நன்றி.